சொல்கிறேன். யானையின் பதவி ஆசை அப்படிங்கிற கதையை சொல்கிறேன். காட்டில் பெரிய யானை ஒன்று இருந்தது. எல்லா எப்பவுமே காட்டில் சிங்கம், புலி, கரடி எல்லாம் இருக்கும். அந்த யானைக்கு என்னென்னா ஒரு நாள் என்ன நினைப்பு வந்து, என்ன நம்ம சிங்கத்தோட நம்ம எவ்வளோ பெரிய உருவமாக இருக்கிறோம், எவ்வளோ பெரிய ஆள் நம்ம, ஏன் எல்லாருமே மிருகங்களுக்கு தலைவன் சிங்கம் சொல்கிறாங்க, ஏன் நம்ம தலைவனாக இருக்கக்கூடாது அப்படிங்கிற தலைவனாக இருக்கிற ஆசை அதுக்கு வந்துச்சு. உடனே அது என்ன பண்ணுச்சு, எல்லா எல்லா மிருகங்களையும் கூப்பிட்டு, இந்த காட்டுக்கு சிங்கம் என்ன தலைவனாக இருக்குது, நான் தலைவனாக இருக்க போகிறேன்னா, அங்கே ஒரு குள்ளநரி கூட்டம் நிறையா ஒரு கூட்டம் இருந்தது. அந்த குள்ளநரி, ஆமாம் ஆமாம் நீங்கள் தான் சிங்கத்தோட பெரிய ஆள், நீங்களே பெரிய தலைவராக இருக்கலாம், நாங்கெல்லாம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, அந்த யானைக்கு யானை வாழ்க யானை வாழ்கன்னு கோஷம் போட்டோன்னே இதுக்கு அப்படியே சந்தோஷம், தான் தலைவன் ஆகிட்டோங்கிற சந்தோஷம், நம்ம தலைவனாக இருக்கணுங்கிற ஆசையும் ரொம்ப அதிகமாயிரும். உடனே எப்போ பார்த்தாலும் நிமிர்ந்த நடையும், எல்லா யாரை பார்த்தாலும் அப்படி அலட்சியமாக பார்த்துக்கிட்டு அப்படி உயரம் தலையை தூக்கிக்கிட்டு யானையெல்லாம் அப்படி கீழே பார்த்துக்கிட்டே நடக்கும். ஆனால் இதுக்கு த இதுக்கு பதவி ஆசை பிடிச்ச உடனே அப்படியே தலையை தூக்கிட்டு அப்படியே அதான் ரொம்ப நிமிர்ந்த நட, எப்போ ராஜ நட யானை நடை தான், ஆனால் அதை தாண்டி அழுத்தமாக அழுத்தம் திருத்தமாக யா அப்படியே அழுத்தி அழுத்தி நடந்து பூமி அதில் நடந்து நடந்து போவோம். பின்னால் அந்த குழந்தைகள்லாம் யானை வாழ்க யானை வாழ்கன்னு வா கோஷம் போட்டுட்டே போவோம். அப்படியே போயிட்டு இருக்கும்போது அங்கே சதுப்பு நில காடு ஒரு இடத்துல இருந்தது. இந்த யானை அப்படி நிமிர்ந்த நடையோட போனோன்னா தெரியாமல் போய் ஒரு காலை அந்த சதுப்பு நிலத்தை வச்சோன்னா அது கால் உள்ளே அமுங்கிட்டு, உடனே என்ன பண்ணுச்சு, என்னடா அந்த காலை அமுக்கிட்டோன்னா அடுத்த காலை வச்சு அடுத்த காலை அமுங்கிட்டு, இன்னும் ரெண்டு காலம் எடுக்க முயற்சி பண்ணுவா, அப்படி நாலு காலம் அந்த சதுப்பு சதுப்பு நிலத்தில் அமுங்கிட்டு ஒன்று புளியுது. அங்கே இருக்க குள்ளநரி கூட்டத்தை பார்த்து அதான் என்னை காப்பாற்றுங்க என்னை காப்பாற்றுங்க அப்படிங்கிற உடனே அந்த கு குள்ளநரி கூட்டம் என்ன பண்ணுது, ஒரே சிரிப்பாக சிரிக்குது. கேலி பண்ணுதுயா, கிண்டல் பண்ணுதுயா, ஆடி பாடி சிரிச்சுக்கிட்டு, யானையாரே எங்களுக்கு ரொம்ப நாளாக ஒரு ஆசை, யானை கறி சாப்பிடணுன்னு உங்களை ஆசை, ஏன்னா உங்களை எப்படி நாங்கள் அட்டாக் பண்ண முடியும், நீங்கள் எங்களெல்லாம் மீச்சு கொன்னுடுவீங்க, அதுக்காக தான் உங்களை பதவி ஆசையை வச்சு நாங்கள் உங்களை தலைவனா தலைவனாக்கிற மாதிரி உங்களை ஏமாற்றி இந்த சேத்துல மாட்டை மாட்டை வச்சுட்டோம், நீங்கள் இப்போ எங்களுக்கு சாப்பாடாக போறீங்கன்னு சொல்லி யா அவ்வளோ குள்ளநரி கூட்டம் என்ன பண்ணோம், அந்த யானை மேலே விழுந்து வச்சு பிடுங்கி பிடிச்சி பிடுங்கி அதை சாப்பிட ஆரம்பிச்சிட்டு. எப்போ இந்த மாதிரி தான் சில மனிதர்களும் அடுத்தவங்களுடைய வெறும் புகழ்ச்சி பேசுகிற மயங்கி தங்களை தாங்களே அழிச்சிக்கிறாங்கங்கிறத பதவி மோகத்தையும் பதவி ஆசையும் தங்களை த யானை மாதிரி தங்களை தாங்களே அழிச்சிக்கிறாங்கங்கிறத தான் இது காட்டுது.